ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? என் பேர் தனலக்ஷ்மி. காஞ்சிபுரத்தில் பாலிமேட்டில் நான் கடை வச்சுருக்கேன். என் கடை பேர் ப பேர் பார்த்தீங்கன்னா எஸ்டி லேடிஸ் டெய்லர். என்னோடய கடை எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஐம்பத்தி ஏழு வஉசி தெரு, பல்லவர் மேடு, காஞ்சிபுரம். அதாவது கன்னிக்கோவில் அருகில் தான் என் கடை இருக்குது பாலிமேட்டில். என் மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero four two double four eight double one two. இந்த நம்பருக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கடை திறந்துருக்கும். வந்தும் பார்க்கலாம், காண்டாக்டும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ப்ளவுஸ், சுடிதார், லேடிஸுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ்ஸுமே சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் குறைந்த விலையிலையும் குறைந்த நேரத்துலையும் தைச்சி தரோம். அதாவது இரண்டு நாட்கள்லேருந்து ஐந்து நாட்களுக்குள்ளே தைச்சி தரோம். சாதா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், சுடிதார் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் தைச்சி தரோம். நீங்கள் ப்ளவுஸ் சுடிதார் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக திரும்ப திரும்ப ப்ளவுஸ் சுடிதார் வந்து எங்கள் கடைக்கு கொடுப்பீங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் பர்ஃபெக்டாகவும் ஃபினிஷிங்காகவும் தைச்சி கொடுப்போம். நீங்கள் கடைக்கு வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சுடிதார் ப்ளவுஸ் தைக்கிற எல்லாருக்குமே சாரீ ஓரம் இலவசமாக தைச்சி கொடுக்குறோம். நீங்கள் வந்து பாருங்கள். Thank you.